சிவபெருமான் கோவிலில் மூலவரை எங்கு நின்று வணங்க வேண்டும்? அது மட்டுமல்ல, நம் பிரார்த்தனைகள் உடனே நிறைவேறணும் அப்படின்னா எந்த இடத்திலிருந்து வழிபட்டால் நம் பிரார்த்தனைகள் நிறைவேறும், எத்தனை முறை வலம் வர வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே எம்பெருமான் ஈசனை பொறுத்தவரை நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பது நிலையான பக்தி அப்படிங்கிறது உண்மை. எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எம்பெருமான் ஈசன் மீது முழுமையான பக்தி இருந்தாலே போதும், சிவபெருமானை நேரில் வந்து நம் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நமக்கான ஆசிர்வாதத்தை முழுவதுமாக தருவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எத்தனை விதமான பழக்கங்களை இருந்தாலும் கூட சிவபெருமான் கோவிலில் சில விஷயங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. சிவபெருமானை வணங்குவதற்கான விதிமுறை என்ன, அதுவும் எந்த இடத்திலிருந்து சிவபெருமானிடம் பிரார்த்தனையை வைத்தால் அது நிறைவேறும், எத்தனை முறை பலி பெற வேண்டும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா சிவன் கோவில் வழிபாடு அப்படிங்கிறது கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும் வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் கோவிலுக்கு முதல்ல நுழையும் பொழுது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப கோபுரத்தை தரிசனம் செய்துவிட்டு உள்ளே நுழைவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புத செயலாகவே பார்க்கப்படுது. கோபுரத்தை தரிசனம் செய்வதும் எம்பெருமான் ஈசனை தரிசனம் செய்வதும் ஒன்று அப்படிங்கிறது உண்மைதான். முடியாதவங்க, அதாவது கோவிலுக்கு போக முடியாதவங்க, கோவிலுக்குள்ளே போய் வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டிலிருந்தே அந்த கோபுரத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா 100 முறையல்ல 1000 முறை புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கோபுர வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளவு சிறந்த வழிபாடு. அதன் பிறகு சிவன் கோவிலில் இருக்கும் பலிபீடங்கள், அதன் அருகில் இருக்கும் கொடிமரம், இதை வணங்கிவிட்டு தான் அதுக்கப்புறம் விநாயகப் பெருமான், முருகப்பெருமானை வணங்கின பிறகு அங்கு இருக்கும் தாயார் சன்னதிக்கு போய் உலகை ஆளும் அந்த தாயார்கிட்ட பிரார்த்தனையை வைத்து மனமுருகி வேண்டி ஈசனிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவது வழிமுறையாகவே பார்க்கப்படுது. தாயாரை வணங்கிவிட்டு பின் எம்பெருமான் ஈசனை போய் வணங்கணும். எம்பெருமான் ஈசனை வணங்குவதற்கு முன்பாக நந்தீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும். சிவபெருமானை போய் தரிசனம் செய்ய போகிறேன் அப்படிங்கிற அனுமதியை நந்தீஸ்வர பெருமானிடம் பெற்றுக்கொண்டு பின் ஈசனை வழிபடுவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஈசன் பொதுவாகவே அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவ்வளவு அபிஷேகம் நிறைந்து அலங்காரமாக காட்சி தரும் எம்பெருமான் ஈசனை கண்குளிர காணலாம். மறந்தும் கூட ஈசனை காணும் பொழுது கண்களை மூடிக்கொண்டு வேண்டுதலை வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான எண்ணம். ஈசன் அவ்வளவு அலங்காரமாக காட்சி தரும் எம்பெருமான் ஈசனை கண்களை நல்லா திறந்து வச்சுக்கிட்டு எம்பெருமான் ஈசனின் அழகை, அலங்காரம் செய்திருக்கும் அந்த திருமேனியை கண்குளிர தரிசனம் செய்யலாம். கண்ணார பார்த்து இறைவனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பிரகாரத்தை வலம் வந்து நவகிரகம் சன்னதிகளை வணங்கிய பிறகு மீண்டும் கொடி மரத்திடம் அந்த இடத்துல நின்று கொண்டு சிவபெருமானை மீண்டும் தரிசனம் செய்வது, நம் வேண்டுதலை அந்த இடத்தில் வைப்பது அப்படிங்கிறது தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சிவபெருமான் சன்னதிக்கு நின்று ஈசனின் அழகை, திருமேனியின் அழகை ரசிக்கணும் அப்படின்னும் கொடி மரத்திடம் வந்து தான் நம்ம வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சிவபெருமானிடம் வைத்து வேண்டுதல் நிறைவேறுவதற்கான அத்தனை ஆசிகளையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இறைவனை தரிசனம் செய்யும் பொழுது, வேண்டுதலை வைக்கும் பொழுது கொடி மரத்திடம் நின்று கொண்டு அந்த இடத்திலிருந்து சிவபெருமானை தரிசனம் செய்வது, வேண்டுதலை வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா சிவபெருமான் கோவிலில் 11 முறை வலம் வருவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அது மட்டும் அல்ல, மகா சிவராத்திரி அன்னைக்கு பொதுவாக சில கோவில்களில் 108 முறை வலம் வருவது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. பொதுவாகவே பார்த்தோன்னா பெரிய கோவில், அதாவது பிரகாரம் பெரியதாக இருக்கும் கோவில்களில் ஒரு முறை வலம் வருவதே போதுமானதாக இருக்கும். அதுவும் நம்ம பிரார்த்தனைகளை பொறுத்து அந்த வலம் வருவதை வைத்துக்கொள்ளலாம். பொதுவாக பார்த்தோன்னா 11 முறை சிவபெருமான் கோவிலில் வலம் வருவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறந்த பலனாகவே பார்க்கப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.